விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் melur. விவசாய கருவிகள் செய்கிறோம். அதில் சீரடிங்கம் பண்ணுறோம். இது வந்து ஃப்ரண்ட் ரோலர் வீடர். இதில் உழவும் ஓட்டிக்கலாம், களையும் வெட்டிக்கலாம். இது வந்து 13 இன்ச்சு அகலம். களை வெட்டுற ரொட்டேட்டரும் வரும், உழவு ஓட்டுற ரொட்டேட்டரும் வரும். 27,000 ரூபாய். இது வந்து 10 இன்ச்சு அகலம் களை வெட்டும். உழவு ஓட்டுற ரொட்டேட்டரும் வரும், களை வெட்டுற ரொட்டேட்டரும் வரும். இது வந்து 25,000 ரூபாய். இது எல்லாமே எல்லா நேரமும் கிடைக்காது. இது கிடைக்கும் போதே வாங்கி வச்சுக்கலாம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். வயலில் ஓடுற வீடியோ இதுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணுறோம். தேவைப்படுற விவசாயிகள் கூப்பிடு.